ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கனவுகளில் அடிக்கடி பாம்புகள் வருதா? அதுக்கு என்ன அர்த்தம்? நல்லதா கெட்டதா? அதுக்கு என்ன பரிகாரம்னு பார்ப்போம். பொதுவாகவே மனிதனுக்கு ஏதாச்சும் ஒரு கனவு டெய்லி வித்தியாசமாக வந்துக்கிட்டு தான் இருக்குமா. ஒரு சிலருக்கு பாம்பு துரத்துவது போல கனவு வருமா. இன்னும் ஒரு சிலருக்கு பாம்பு கடிக்கிற மாதிரி கனவு வரும். அப்படி கனவு வந்த பின்னாடி அலறி அடிச்சு எந்திரிப்பாங்க. பொதுவாக பாம்பு கனவுல வந்தால், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பாம்பு கடிக்கிற மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்னு பல பேத்துக்கு டவுட் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்ப்போம். பாம்புகள் மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்சவங்க, வீட்டில் யாராச்சும் இறந்தவங்க, இல்லை நாய் போன்ற மற்ற விலங்குகளோ அடிக்கடி கனவுகள் வரும். அந்த கனவுகள்லாம் ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனால் கண்டிப்பாக அந்த கனவுகள் எதையோ உணர்த்துது. பொதுவாக ஒரு சில பேர்த்துக்கு இந்த நாகங்கள் அடிக்கடி கனவுகள் வருமா. அப்படி கனவுல வரும்போது அந்த பாம்புகள் அடிக்கடி கொத்துமா. உடனே அவங்க பதறி போய் ஆஹா ஏதோ கெட்டது நடக்க போகுது, என்னமோ ஏதோன்னு பார்ப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. உண்மையிலேயே நாகங்கள் உங்க கனவுக்கு வந்துச்சுன்னா உங்களோட கடன் பிரச்சனை தீரும், தொல்லைகள் துன்பங்கள் நீங்குன்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர்த்துக்கு கனவுல பாம்பு வந்து 3 முறை தரையை கொத்துமா. அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உங்களை பிடிச்சிருந்த திருஷ்டி தோஷம் எல்லாம் கழிஞ்சு போயிருமா. உங்க கனவுல ஒருவேளை பாம்பு கடிச்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க. அப்படி கடிச்சா உங்களோட தீராத கடன் பிரச்சனை தீர்ந்துருமா. உங்களோட கஷ்டம் உங்களை விட்டு விளையிருமா. ஒற்றை பாம்பு உங்களை துரத்தாமையோ கடிக்காமையோ உங்களை பார்த்துக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு விரோதிகளால தொல்லைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே இது ஒன்றுக்கு மேற்பட்ட பாம்புகளை ஒரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுதுன்னு அர்த்தமா. உங்க கனவுல ஒரு பாம்பை கொண்டாலோ அல்லது இறந்த பாம்பை உங்க கனவுல கண்டாலோ உங்களை சுத்தி உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்க போகுதுன்னு அர்த்தமா. அதே இது ஒரு பாம்பு உங்க மேல ஏறி போற மாதிரி கனவு கண்டா நீங்க அரசு வேலையில இருந்தாலும் சரி, தனியார் வேலையில இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்குமா. நீங்க அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எந்த பதவி வேலை பார்த்தாலும் கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்குமா. உங்க கனவுல அடிக்கடி பாம்புகள் வந்தால் அம்மன் கோவில், சிவன் கோவில், பெருமாள் கோவில், முருகன் கோவில் போன்ற கோயில்களுக்கு போய் வணங்கிக்கலாமா. பாம்புகளை தவிர உங்க வீட்டில் உள்ள பெரியவங்க இறந்துருப்பாங்கல்ல, அதாவது உங்க தாத்தா பாட்டி போன்றவங்க கனவுல வந்தா என்ன பலன்னு பார்ப்போம். அப்படி உங்க வீட்டில் இறந்த தாத்தா பாட்டி போன்ற பெரியவர்கள் உங்க கனவுல வந்தாங்கன்னா ஏதோ ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லாம உங்க மேல அதிகமா பிரியம் வச்சிருந்தா மட்டும்தான் உங்க கனவுல வருவாங்களாம். அப்படி கனவுல வந்தா உங்களுக்கு கண்டிப்பா நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தமா. உங்களோட துன்பங்கள்லாம் தீரப்போகுது, ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க கனவுல உங்க வீட்டுல இருந்த பெரியவங்க உங்க பேரை சத்தமா சொல்லி கூப்பிட்டாங்கன்னா உங்களோட விட்டு போன உறவுகள் புதுப்பிக்கப்பட போகுதுன்னு அர்த்தமா. உங்க கனவுல பறவைகள் கூட்டமா பறக்கிற மாதிரி கனவு கண்டா உங்களோட துன்பங்கள்லாம் பறந்து போக போகுதுன்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லாம ஒரு புதிய பதவி உங்களை தேடி வரும்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லாம ஒரு மயில் தன் தோகையை நல்லா விரிச்சு ஆடுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தமா. ஒரு கிளி நல்லா பறக்கிற மாதிரி கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு அன்னைக்கு பூரா உங்க மனசு லேசாகி ரொம்ப உற்சாகமா இருப்பீங்களாம். அதே மாதிரி உங்க கனவுகள்ல குரங்குகள் வந்தா அது கெட்ட சகுனமா, அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தமா. அதே மாதிரி ஒரு யானை உங்க கனவுல வந்துச்சுன்னா ஒரு பொக்கிஷமோ இல்லை புதையலோ கிடைக்க போகுதுன்னு அர்த்தமா. அதே மாதிரி யானை மேல நீங்க சவாரி செய்யற மாதிரி கனவு வந்தா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா. நீங்க யாருக்காச்சும் இறுதி சடங்கு செய்யற மாதிரி கனவு வந்தா உங்களுக்கு அபாயம் வரப்போறத முன்கூட்டியே உணர்த்துமா. முக்கியமா உங்க கனவுல ஒரு வீடு இடிஞ்சு விழுகிற மாதிரியோ இல்லை மரம் இடிஞ்சு விழுகிற மாதிரியோ கனவுல வரவே கூடாதான். அப்படி வந்தா உங்க வீட்டில் ஏதோ ஒரு துக்க செய்தி நடக்க போறதை உணர்த்துமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.